அனைவருக்கும் வணக்கம் உங்கள் திருப்பூர் காணேஸ்வரி பேசுகிறாங்க நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிம்ம ராசி சிம்ம லகனக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க இந்த மாதம் சுப விரயமும் சற்று அலைச்சலும் உண்டு ஆனால் பொன்னான மாதம் அப்படின்னே சொல்லலாங்க ஏன் அப்படின்னா உங்களுக்கு பணம் கேட்ட இடத்துல கிடைக்கிறது மட்டும் கிடையாதுன்னு அது பொருள் சேர்க்கைக்கான அமைப்பும் சூப்பராக இருக்குது அப்படின்னே சொல்லலாம் உங்களுடைய இளைய சகோதரம் உங்களுக்கு பக்க பலமாக இருந்து உதவக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக உண்டு அப்படின்ற ஒரு அமைப்பு தான் இதுவரை பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தினிடையே இருக்கட்டும் இல்லை உங்கள் வாக்கு அதாவது பேச்சின் ரீதியாக சிறு சிறு தடைகள் வந்து மறையக்கூடிய தன்மை இந்த குரு பார்வையினால் அதை நிவர்த்தியாகி நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய சூழல் இன்று வாக்கு பலிதமாகக்கூடிய ஒரு காலம்னு கூட சொல்லலாங்க எடுத்த காரியத்தை கச்சிதமாக செய்யக்கூடிய ஒரு மாதம் இரண்டாவதாக உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மேன்மையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டு குலதெய்வத்தின் அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய அமைப்பும் இந்த கோயில தெய்வ வழிபாடு உங்களுக்கு மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தையும் உருவாக்கும் ஆழ்மன சிந்தனைகள் செயல்பாடுகளாக மாறி அதனுடைய வெளிப்பாடு லாபகரமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி வேலை ரீதியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை ரீதியான மாற்றம் சார்ந்த சிந்தனைகளை கொடுக்கும் சற்று உங்களுக்கு இன்னொரு வேலை கிடைச்சதுக்கு அப்புறமா இந்த வேலையை விடுறது நல்ல விஷயம் கொஞ்சம் தொந்தரவை சந்திக்கக்கூடிய சூழல் இருக்கு அப்படின்றது தான் கடன் அடைக்கக்கூடிய தன்மைகள்ல இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால சிறு அமௌண்ட் நீங்க கடன் அடைக்க செயல்படுத்தும் போது நிச்சயமாக சாதகமாக இருக்கும் கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைவதும் சாதகமான ஒரு சூழ்நிலையை கொடுப்பதும் இணக்கத்தை உண்டு சந்திக்கக்கூடிய நபர்களால் ஆதாயத்தையும் நீங்கள் கண்டிப்பாக சந்திப்பீர்கள் இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா சிறு சிறு தடைகள் சிறு சிறு பய உணர்வுகள் ஆயுள் ரீதியான பய உணர்வுகள் வந்து மறையக்கூடிய தன்மைகள் இருக்கு அப்படின்றது தான் கொஞ்சம் போக்குவரத்து ரீதியான விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் நிதானமா போய் வாங்க எந்த பிரச்சனையும் இல்லாமல் பாதுகாக்க பார்க்கக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் இரண்டாவது எதிர்மறை சிந்தனை செயல்பாடுகளை தவிர்த்துக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய சிவ வழிபாடு மந்திரத்தை உச்சனை அதாவது நீங்கள் காதல கேட்டாலும் சரி இல்லை நீங்களே உச்சரித்தாலும் சரி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய ஆயுள்ஸ்தானத்தில் ராவு செல்கிறார் அப்போ இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது அபரீதமான ஒரு செயல்பாடுகளை கொடுக்கும் நிதானமாக செஞ்சிங்கனாலும் அது நல்ல ஒரு கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு புதுவிதமான நபர்கள் கம்யூனிட்டி சம்பந்தப்பட்ட நண்பர்கள் நீங்க சந்திக்கக்கூடிய சூழல் நிச்சயமாக சொல்லலாம் இறைவனின் அனுக்கிரகமும் மேல் படிப்பு சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய சூழல் அதீதமாக இருக்கு தொழில் ரீதியாக இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் முக்கிய முடிவெடுக்கக்கூடிய தன்மைகள் மதிப்பு மரியாதை கௌரவம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நிச்சயமாக அற்புதமா இருக்குன்னு சொல்லலாம் இந்த மாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தர்ம கர்மாதிபதி அப்படின்னு நம்ம சொல்றது ஒன்பது பத்து சம்மந்தப்படும் போது நம்ம இந்த அமைப்பை சொல்லுவோம் அப்போது இந்த மாதம் உங்களுக்கு எப்படினாலும் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையும் நல்ல ஒரு வரவையும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கண்டிப்பாக கொடுக்கும் ஐந்தாம் அதிபதியோடு இருக்கிறதுனால அற்புதமான உங்களுக்கு சாதகமான காலகட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பாதுகாப்பான மாதம் அப்படின்னு சொல்லலாங்க இரண்டாவதாக நல்ல லாபத்தையும் தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் இரண்டாவது நண்பர்கள் ரீதியாக உங்களுக்கு ஆதாயமும் மேன்மையும் எப்போதும் நண்பர்களுடன் செயல்படக்கூடிய தன்மையாகவே இருக்கும் இந்த மாதம் அப்படின்னே சொல்லலாம் அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்கள் போது சேவிங்ஸ் கூடக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு உங்களுடைய மகிழ்ச்சிகள் நிறைவேறி நல்ல சாதகமாக மாறக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாம் சுப விரயங்கள் அதிகமாக இருப்பதனால கட்டுக்கடங்காத சுப விரயங்கள் உண்டு ஆனாலும் ஆதாயமும் மனமகிழ்வையும் மகிழ்வையும் கொடுக்கக்கூடிய சூழல் உண்டு வருமானம் சார்ந்த விஷயங்கள் இறைவனின் அனுக்கிரகத்தோட நல்லபடியாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதுனால நல்ல ஒரு சூழல் உண்டு படிக்கக்கூடிய குழந்தைகள் ரீதியாக நல்ல ஒரு மேன்மையையும் அதனோடு பார்த்திங்கன்னா கமிஷன் கலைத்துறை சார்ந்து செயல்படக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கும்போது சிறு தடைகள் வந்தாலும் நிறைய நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும் அரசாங்கம் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான சுப விரயத்தை காணக்கூடிய மாதமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம் காதல் அதாவது காதலித்து கொண்டிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் கைகூடக்கூடிய அமைப்புகளும் உங்களுடைய உறவுகள் உங்களுக்கு பச்சை கொடி காட்டக்கூடிய மாதம்னு கூட சொல்லலாங்க மன நிறைவை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம் இந்த வீடியோ பார்க்கிற நபர்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த மிக்க நன்றி